ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்து கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்ட 37 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்து சரியாக ஓடாமல் கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்ட 37 படங்களை நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். 1985 வரை சிவாஜி நடித்த படங்களில் நாம் இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். 1953இல் பரதேசி எல்வி பிரசாத் இயக்கிய படம். 1953இல் அன்பு எம் நடேசன் இயக்கிய படம். 1953இல் கண்கள் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய படம். 1953இல் மனிதனும் மிருகமும் கே வேம்பு மற்றும் எஸ் டி சுந்தரம் இயக்கிய படம். 1955இல் உலகம் பலவிதம் எஸ் ஏ முருகேஷ் இயக்கிய படம். 1956இல் நல்ல வீடு ஜோதிஷ் சின்ஹா இயக்கிய படம். 1956இல் நானே ராஜா ஆர் ஆர் சந்திரன் இயக்கிய படம். 1957இல் ராணி லலிதாங்கி டி ஆர் ரகுநாத் இயக்கிய படம். 1958இல் சாரங்கதாரா வி எஸ் ராகவன் இயக்கிய படம். 1960இல் ராஜபக்தி கே வேம்பு இயக்கிய படம். 1960இல் பெற்றமனம் ஏ பீம்சிங் இயக்கிய படம். 1962இல் வளர்பிறை டி யோகானந்த் இயக்கிய படம். 1962இல் செந்தாமரை ஏ பீம்சிங் இயக்கிய படம். 1963இல் சித்தூர் ராணி பத்மினி நாராயணமூர்த்தி இயக்கிய படம். 1963இல் குங்குமம் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய படம். 1966இல் மகாகவி காளிதாஸ் ஆர் ஆர் சந்திரன் இயக்கிய படம். 1967இல் பாலாடை ஏ பீம்சிங் இயக்கிய படம். 1969இல் அன்பளிப்பு ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். 1969இல் காவல் தெய்வம் கே விஜயன் இயக்கிய படம். 1969இல் குருதட்சணை ஏ பி நாகராஜன் இயக்கிய படம். 1969இல் அஞ்சல் பெட்டி 520 டி என் பாலு இயக்கிய படம். 1970இல் எதிரொலி கே பாலச்சந்தர் இயக்கிய படம். 1970இல் பாதுகாப்பு ஏ பீம்சிங் இயக்கிய படம். 1971இல் இரு துருவம் எஸ் ராமநாதன் இயக்கிய படம். 1975இல் அன்பே ஆருயிரே ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம்.
1975இல் வைர நெஞ்சம் ஸ்ரீதர் இயக்கிய படம். 1976இல் உனக்காக நான் சி.வி. ராஜேந்திரன் இயக்கிய படம். 1977இல் நாம் பிறந்தமண் ஏ. வின்சென்ட் இயக்கிய படம். 1978இல் புண்ணிய பூமி கே. விஜயன் இயக்கிய படம். 1982இல் வசந்தத்தில் ஒரு நாள் ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கிய படம். 1982இல் ஊரும் உறவும் மே. சுந்தரராஜன் இயக்கிய படம். 1982இல் நெஞ்சங்கள் மேஜர் சுந்தரராஜன் இயக்கிய படம். 1983இல் இமைகள் பில்லா ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். 1984இல் சிரஞ்சீவி கே. சங்கர் இயக்கிய படம். 1984இல் சரித்திர நாயகன் டி. யோகானந்த் இயக்கிய படம். 1984இல் எழுதாத சட்டங்கள் கே. சங்கர் இயக்கிய படம். 1984இல் இரு மேதைகள் முக்தா சீனிவாசன் இயக்கிய படம். 1985 வரை சிவாஜி நடித்த படங்களில் கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டு 37 படங்கள் இருக்கின்றன. இந்த படங்களெல்லாம் சிவாஜிக்கு மோசமாக ஓடிய படங்கள் என்றே சொல்லலாம். சிவாஜி அதிக படங்களில் நடித்ததால் இவ்வளவு தோல்வி படங்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த படங்களெல்லாம் 40 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களாக அமைந்திருக்கின்றன. சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு அழகான சந்திக்கிறேன். நன்றி.